போதும், நிறுத்து இந்த ஆட்டம் பாட்டத்தை. யாரு நீ?
ஏன் என் மேல கோவமா இருக்கீங்களா? இந்த மகுடியோட சத்தம் உங்களுக்கு பிடிக்கல? புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மகுடி சத்தம் உங்களை மயக்கிடுச்சு. ஆனா என்னுடைய கடவுள் உங்களுடைய காதல் என்னை மயக்கிடுச்சு.
எதுக்காக இப்படி பேசுற? யார் நீ?
என்ன உங்களுக்கு தெரியலையா? நாகலோகத்தை சேர்ந்த நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? நான் ஒரு நாகக்கண்ணி.
நாகக்கன்னியா?
ஆமா, நீங்க தான் நாகபுத்திரன்.
இல்ல, நான் நாகபுத்திரன் கிடையாது. விக்ரம், இளவரசன் விக்ரம். உன்னோட நாடகம்லாம் என்கிட்ட செல்லாது.
இல்ல இல்ல, இது நாடகம் இல்ல, இது சத்தியம். காலம் நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருக்கு. ராத்திரி பகலும் ஒவ்வொரு நொடியும் நான் மறுபடியும் உங்களை அடையிறதுக்கான கனவை கண்டுட்டு இருக்கேன். நாகபுத்திரரே, என் கூட வாங்க. நாகலோகத்துக்கு போய் நம்ம இழந்த வாழ்க்கையை மறுபடியும் வாழலாம்.
வாய மூடு. ஆ ஆ ஆ.
இப்ப நான் போறேன். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் உங்களை கண்டிப்பா கூட்டிட்டு போவேன்.
கண்ணா, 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 உன் உடம்புக்கு ஒன்றும் இல்லையே?
அம்மா,
கண்ணா, இந்த மகுடிய வாசிச்சது யாருப்பா?
அம்மா, ஒருத்தி தன்னை நாகக்கண்ணின்னு சொன்னான், என்னை ஒரு நாகபுத்திரன்னு சொன்னான்.
நாகபுத்திரனா?
அம்மா, அவ ஏதோ போன ஜென்மத்தை பற்றி சொன்னான். அவ என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணான். எப்படியோ அவகிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்.
நல்லதுப்பா கண்ணா, அந்த மாதிரி பொண்ணுங்க கிட்ட எப்பவும் பேச்சு வச்சுக்காத.
என்னாச்சு விக்ரம் கண்ணா? உன் உடம்புக்கு ஒன்றும் இல்லையே? எந்த பொண்ணை பத்தி பேசிக்கிட்டு இருந்த மகாராணி?
ஏதோ ஒரு பொண்ணு வந்தாலாம் நம்ம பையன் கழுத்தை சுத்திக்கிட்டு இருந்திருக்கா.
<laughs> இதுக்கா நீ இவ்வளவு வருத்தப்படுற? ஒன்றும் இல்லை, 1000 பொண்ணுங்க நம்ம பையன் பின்னாடி சுத்துவாங்க. நம்ம விக்ரமோட வயசு அப்படிமா. அப்புறம் நிறைய இளவரசிங்களோட படங்களை நான் கொண்டு வர சொல்லியிருக்கேன். அதுல யார் தகுதியானவளோ அவளை நம்ம இளவரசனுக்கு கல்யாணம் பண்ணுவோம். வாப்பா கண்ணா.
இங்க பாருங்க மகாராஜா, ஒன்னை விட ஒன்று அழகான இளவரசிங்களோட படத்தை நான் கொண்டு வந்திருக்கேன் மகாராஜா. நீங்க முதல்ல பாருங்க, சரின்னு சொன்னா மற்றதை பேசுவோம். இது பாருங்க,
இவங்க யாரு?
இவங்க பைரவப்பூரோட இளவரசி பைரவி. பேரை போலவே ஆளும். இவங்க நல்லா பாடுவாங்க மகாராஜா. பாட்டை கேட்டா எல்லாம் தலை தெறிக்க ஓடுவாங்க மகாராஜா. வேண்டாமா, இந்த படத்தை பாருங்க மகாராஜா.
இவங்க பேரு?
இது ஃபுல்பூரோட இளவரசி தாமரை. முகமும் தாமரை மாதிரி இருக்கு. தாமரை போன்ற முகம், குயில் போல பாடுவாங்க. அப்படி பார்த்தாலும் அழகு, இப்படி பார்த்தாலும் அழகு. வேண்டாமா? சரி, இதை பாருங்க, எவ்வளோ அழகு பாருங்க.
இது யாரு?
Madhubala.
Madhubala. அப்படியே லட்சுமி கடாட்சமா இருக்கா. இவ எந்த நாட்டை சேர்ந்தவ?
ஆமா மகாராஜா. உதயகடோட மகாராஜா உதய் சிங்கோட ஒரே பொண்ணு. ஆள் மாதிரியே குணமோ.
நான் முடிவு பண்ணிட்டேன்
என்ன முடிவு பண்ணிட்டீங்க மகாராஜா?
மகாராணி, நம்ம விக்ரமுக்கு இந்த இளவரசியை கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணி.
என்னது, விக்ரமோட கல்யாணத்துக்கு ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? அவசரம் தான் மகாராணி.
அவசரம்தான் மகாராணி. விக்ரம் கிடைச்சதுல நமக்கு எவ்வளவு சந்தோஷமோ, மருமக வந்துட்டா அந்த சந்தோஷம் 4 மடங்காயிடும். நான் தாத்தாவும் ஆவேன், நீ பாட்டியும் ஆயிடுவ. இந்த இளவரசியோட பேர் என்னன்னு தெரியுமா? Madhubala.
மன்னிச்சிடுங்க, தெரியாம பட்டுருச்சு.
தெரியாம நடக்கிறதுல நல்ல விஷயம் இருக்குமா?
அது இப்பதான் நான் அம்பு விட கத்துக்கிட்டு இருக்கேன்.
கவலைப்பட வேணாம், குறி சரியா பார்த்துருக்கீங்க.
அது காயம் பட்டுருச்சா?
நான் இந்த அம்பை பத்தி பேசல, உன் பார்வையோட கூர்மையை பத்தி சொன்னேன். அந்த காயம் வாழ்க்கை முழுக்க எனக்கு மறையாது.
கைய விடு, மரியாதையா பேசு.
எங்க போற? இந்த காயத்துக்கு மருந்தை போட்டுட்டு போ.
நான் யாருன்னு உனக்கு தெரியாது. உதயகாடோட இளவரசி Madhumala.
<laughs> நானும் எந்த ராஜாவுக்கும் குறைஞ்சவன் இல்லை. வேதாள் நாட்டோட இளவரசன் வேதாள்.
ஏய், விடுடா என்ன, விடு விடு.
ஓடாத, நில்லு.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
ஓடுற, நில்லுடி.
காப்பாத்துங்க.
என்ன பயந்துட்டியா? எந்த நாட்டுல இருந்து வந்திருக்க?
<laughs> ஒரு நாயை மாதிரி உருண்டு பிறண்டு ஓடிட்டான்.
சரியான நேரத்துல காப்பாத்திட்டீங்க.
நாங்கள் எப்பவும் சரியான நேரத்துக்கு தான் வருவோம். அப்போ நீங்க?
அவங்க தான் இவங்க. அதே முகம், அதே உருவம், எனக்கு தெரிஞ்சிடுச்சு.
ஓய், என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
இளவரச, இவங்க தான் உதயகாடோட இளவரசி Madhubala.
அப்படியா?
இளவரசி அம்மா, இவர் தான் விஜயகாடோட இளவரசர் விக்ரம். கடவுள் என்ன ஒரு ஜோடி அமைச்சிருக்காரு. இதை தான் தற்செயல்னு சொல்லுவாங்க. யார மருமகள் ஆக்கணும்னு மகாராஜா நினைச்சாரோ அவங்கள இப்போ நம்ம சந்திச்சிட்டோம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
அப்படிங்களா? நல்லது.
நல்லது இல்லை, ரொம்ப நல்லது.
புரிஞ்சுக்கிட்டேன். நான் கிளம்புறேன்.
இளவரசி, நான் மறுபடியும் உங்களை சந்திப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அப்படியே ஆகட்டும்.
சரி, நான் உங்களை உங்கள் இடத்துல கொண்டு போய் விடலாமா? <laughs>
கபால பைரவனே போற்றி போற்றி. கபால பைரவனே போற்றி போற்றி. கபால பைரவனே போற்றி போற்றி.
மாதா ஜபோத்ரி வாழ்க, மாதா ஜபோத்ரி வாழ்க. குருதேவா, வணங்குகிறேன்.
வாங்க வேதாள நாட்டு ராஜா, வெற்றி உண்டாகட்டும்.
குருதேவா, எனக்கு வெற்றி கிடைக்கணும்னு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் எல்லாமே வீணாக போச்சு. இன்னைக்கு ஒரு சாதாரண மனுஷங்கிற சண்டை போட்டு நான் தோத்துட்டேன்.
வேதாள்,
ஆமாம் குருதேவா, மரண பயம் என்னை யுத்தத்தில் தோக்கடிச்சிருது. குருதேவா, நான் உங்கள் சிஷ்யன், என்னை அமரனாக்குங்க. அப்போதான் இந்த மரண பயம் என்னை விட்டு போகும். நான் எப்பவும் அமரனா இருப்பேன். குருதேவா, என் வேண்டுதலை ஏற்றுக்கோங்க.
சோர்ந்து போகாதீங்க வேதாள். நீ என்னுடைய பரமசிஷியன். நீ மட்டும் இல்லைனா இந்த உலகத்தில் எனக்கு எதுவும் கிடையாது. நான் உன்னை நிச்சயமா அமரனாக்குறேன். அதுவும் இப்பவே வா என்னோட.
ரொம்ப நன்றி குருதேவா.
கபால பைரவனே போற்றி போற்றி. வேதாள் அமரனாகணும், வேதாள் அமரனாகணும், வேதாள் அமரனாகணும். வேதாள் போ, இப்போ நீ அமரனாயிட்ட. இனிமேல் உன்னை எதுவும் செய்ய முடியாது.
<laughs> நான் அமரன் ஆயிட்டேன். இனிமேல் என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. இனிமேல் நான் எதுக்காகவும் பயப்பட மாட்டேன். <laughs>
ஆனாலும் கவனம் தேவை. இந்த உலகத்துல யாருக்கும் சாகாவரம் கிடைச்சதில்லை. உன்னுடைய மரணம் திரிசூலத்தால் நடக்கும். அப்புறம் இந்த ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாது.
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம் குருதேவா.
இது ரகசியமாகவே இருக்கும்.
இதை பார்ப்பா கண்ணா, நீ உண்மையான ராஜபுத்திரன். நீங்கள் உங்கள் உயிரை பற்றி கவலைப்படாமல் என் மக உயிரை காப்பாற்றிருக்கீங்க. இதுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு
நீங்க எந்த கைமாறும் செய்ய வேண்டாம். உங்க ஆசீர்வாதம் போதும்.
ஆசீர்வாதம் மட்டும் கிடையாது, உன்ன மாதிரி ஒரு நல்ல பையனுக்கு எல்லா பொறுப்புகளையும் நம்பி கொடுக்கலாம். இங்கே பார்ப்பா, என்னோட பாசங்கிற படகு துணை இல்லாமல் தடுமாறுது. ஆனால் இப்போ துணை கிடச்சிச்சு.
துணையா?
ஆமாம்ப்பா, அந்த துணை நீ தான். என்னோட விருப்பம், என்னோட அன்பான பொண்ணை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
கண்ணா விக்ரம்,
மகாராஜா உதய் சிங் உங்களுக்கு ஒரு கடிதம் கொடுத்திருக்கார்.
அதுல என்ன எழுதிருக்குன்னு படி.
மதிப்பிற்குரிய மகாராஜா விக்ரம் சிங் அவர்களுக்கு படிக்கிறேன். கேட்காமலே முத்து கிடைக்கும், கேட்டா கூட பிச்சை கிடைக்காது. எங்களுக்கு இளவரசர் விக்ரம் முத்து போல கிடைச்சிருக்காரு. எங்களோட விருப்பம் என்னன்னா, எங்க பொண்ணுக்கு உங்களோட சம்பந்தம் கிடைச்சா நல்லா இருக்கும்.
ரொம்ப சீக்கிரத்திலேயே இந்த சம்பந்தம் கைகூடும். என் புள்ள விக்ரம் முத்துன்னா Madhubala ஒரு வைரம். மகாராணி, இந்த ரெண்டு ரத்னங்களால நம்ம அரண்மனையே ஜொலிக்க போகுது. அப்படியே அவன் எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறானோ அந்த பொண்ணுக்கு தாம்பத்திய சுகம் கிடைக்காது. அப்படி அவனோட வாழ்க்கை ரகசியத்தை நீ யார்கிட்டயா சொல்லிட்டானா அப்புறம் அவன் மறுபடியும் நாகமா மாறிடுவான்.
எந்த மதுமாலாவால நான் தோல்வி அடைஞ்சேனோ அவளை நிச்சயமா நான் அடைஞ்சே தீருவேன்.
இந்த விஷயத்தை மறந்துடு. அவ உனக்கு தேவையில்லை. ஒரு தடவை பெண்களுக்கு தப்பா தெரிஞ்சா அது சரி பண்ணவே முடியாது. மறந்துடு, அந்த பொண்ணை மறந்துடு.
நீங்க தான் என்ன அமரனாக்குனீங்க, என்னோட எல்லா ஆசையும் நிறைவேற்றினீங்க. இப்போ உங்களோட மாய சக்தியால அவளை இங்க வர வைங்க. இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
அப்ப சரி சரி, இதுக்கு மேலேயும் நீ ஒத்துக்கலைன்னா உன்னுடைய இந்த ஆசையும் நான் நிறைவேற்றி வைக்கிறேன். கபால பைரவா போற்றி போற்றி போற்றி, கபால பைரவா போற்றி போற்றி.
நான் எப்படி இங்கே வந்தேன்? ஐயோ.
வேதாளா நீயா?
நீன்னு சொல்லாத, மகாராஜான்னு சொல்லு. இப்போ நீ உன்னோட அரண்மனையில் இல்லை, என் அரண்மனையில். இந்த வேத்தாள் ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டான்னா அதை அடைஞ்சே தீரும்.
அன்னைக்கு பயந்து ஓடிட்ட, இன்னைக்கு மாயத்தால் என்ன வர வச்சிருக்கியா? விடு என்ன, விடு விடு. தயவு செஞ்சு என்கிட்ட வராத, என்ன தொடணும்னு நினைக்காத.
இந்த காதலோட தாகம் தீரவே தீராது.
விடு என்ன, ஐயோ விடு விடு, தொடாத, விடு என்ன. ஆ ஐயோ ஆ தொடாத. விடு, ஐயோ என்ன விடு, விடு, ஆ ஆ விடு விடு, ஆ ஆ விடு, ஆ விடு, ஆ ஆ.
என்கிட்ட இருந்து தப்பிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ஐயா எனக்கு உதவி பண்ணுங்க சாமி, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க
இந்த கிழவன் உன்னை காப்பாற்ற போறானா?
என்னம்மா, என்ன பிரச்சனை?
சாமி, இந்த ஆளுகிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க, தயவு செய்து என்ன காப்பாத்துங்க.
என்ன ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், அவ கையை விடு. அப்ப விளைவு ரொம்ப மோசமாயிடும்.
நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். நான் அமர வரம் பெற்றவன்.
அமரனா? யாராலையும் அமரனாக முடியாது. அது அந்த கடவுளால தான் முடியும்.
கடவுளா? அந்த கடவுளே நான் தான்.
உன்னுடைய திமிருதனத்துக்கு நீ அனுபவிச்சே தீரணும். நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன். எந்த மதுமாலாவோட கற்பை நீ அபகரிக்கணும்னு நினைக்கிறியோ அவனுக்கு ஒரு புள்ள பிறப்பான். அவனால் உனக்கு மரணம் நிச்சயம்.
சாபமா? என்னுடைய சிஷ்யன் வேதாளுக்கு சாபமா? நான் அந்த சாபத்தை நிறைவேற்ற விட மாட்டேன்.
ஆனா குருதேவா,
நீ கவலைப்படாத, அந்த மதுமாலாவை இல்லாம பண்ணிடுறேன். எரியறது அணைச்சிட்டா அப்புறம் கொதிக்கிறது தானா நின்று போய்.